அன்புக்குரிய நண்பர் சிவனி சதீஷ் அவர்களை ஒரு சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
சுதைக்கண்ணன் முகநூலில் எழுதும்போது ஒரு கவிதை பாணி இருக்கும், சுருக்கமாக இருக்கும். இந்த ஜெயா அக்கா கூட சொல்லுவாங்க, அது நல்ல கவிதை, சுதைக்கண்ணன் கவிதை எடுத்து அவங்களே ஸ்டேட்டஸில் எல்லாம் வைப்பாங்க. அப்படிப்பட்ட கவிதைகள் வந்துட்டு இருந்து, அப்போ முதற்சங்கில் சுமார் ஒரு 10-15 கவிதைக்கு மேலே பெரிய பெரிய பக்கம் பக்கமாக கவிதை போட்டிருக்கேன். எல்லோருக்கும் சுதைக்கண்ணன் கவிதையை நல்லா பிடிக்கும். ஏன்னா இப்போ வந்து கவிதைக்கான ஒரு வடிவம் இருந்துக்கிட்டே இருந்து அதை வந்து பாரதி வந்து வன்மையாக உடைச்சார். எப்படின்னா, கவிதைக்கு ஒரு மரபு அது இதெல்லாம் இருந்துட்டு இருக்கும்போது பாரதி வந்து திடீர்னு வந்து ஏதோ ஒரு சித்தம் போக்கில் சிவம் போக்கில் கண்டதெல்லாம் எழுதி எல்லாம் ஒரு கவிதைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலம். ஆனால் அந்த கவிதைகள் எல்லாம் வந்து ஒரு வீரியம், ஒரு வார்த்தை ஜாலம் எல்லாம் இருந்ததுனால இன்ன வரை நிற்குது. அதே மாதிரி கண்ணன் அந்த கவிஞர்கள் ஒரு காதலர்கள் ஒரு தெருவோரம் போகும்போது, அதில் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது, அந்த ரோட்டில் நடக்கும்போது ஒரு யதார்த்தமாக அதில் எந்த ஒரு கொள்கை முடிவோ ஒரு கோட்பாடும் இல்லை. அவர் ஒரு என்ன சொல்லலாம், ஒரு சித்தர் நிலைக்கு வந்து அந்த ஒரு கவிதையில் ஒரு ஆழ்ந்த நிலையில். அப்போ நம்ம பேருந்தில் போயிட்டுருக்கும்போது ஒரு 15 வயசு பொண்ணும் ஒரு 16 வயசு பையனாக இருந்து இந்த பஸ்ஸில் எல்லோ எத்தனை பேர் இருக்கான்னு தெரியாது, அவங்க காதல் செய்வாங்க, சிலுமி செஞ்சுவாங்க. அதே மாதிரி கண்ணை வந்து யாரை பற்றியும் கவலைப்படாமல் எல்லாம் இருக்கும். அப்படி ஒரு மாறுபட்ட ஒரு வடிவம். ஒரு காதலி வந்து காதலனை பற்றி சொல்கிற மாதிரி, பொய் பொய் நான் நம்ப மாட்டேன் போ, சும்மா ரீல் சுத்தாத, நீ கவிதை எழுதுகிற அளவெல்லாம் நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய அழகில்லை. ஆமாம், யார் காதலி சொல்கிறான். உடனே காதலன் சொல்கிறான், நான் எழுதினால்தான் டி கவிதை. டினா அந்த நான் எழுதான் தாண்டி கவிதை, அந்த மாதிரி நான் எழுதினால் தாண்டி கவிதை. மண் சட்டியில் மீன் கழுவுவதிலிருந்து காடிப்பானையில் சாத தண்ணி ஊத்தும் சத்தம் வரை நீ செய்வதெல்லாம் கவிதை. சப்திகம் அடைஞ்சன் அந்த வரி இதில் வருது. துலக்க துலக்க பாத்திரம் அழகாகிறது, நான் பார்க்க பார்க்க நீ அழகாகிறாய். இந்த சினிமாவில் சொல்லலாம் இல்லை, டி பார்க்கும்போது பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். அதே மாதிரி அந்த கவிதை அதில் வந்திருக்குது. ஊர் பொது கிணற்றுக்குள் தவறி விழுந்த வாளியாக உன் கருமசி கண்களுக்குள் குப்பர விழுகின்றன என் கண்கள். மழை தொழி சேறு சகதிக்குள் மாட்டிய வார் செருப்பாக இழுத்தெடுக்க முடியவில்லை என் இரு விழிகளை. அதாவது வந்து செருப்பு இந்த தொழில பூந்திக்கிட்டு எடுக்க முடியாது, அதே மாதிரி அவளை பார்த்த கண்களை வந்து எடுக்க முடியலைங்கிற மாதிரி பண்ணியிருப்பார். உன்னை போற்றி பாடினால்தான் என் கண்களை தூங்க விடுகிறது உன் தூக்கலான அழகு என்று அந்த கவிதை முடிப்பார். அப்படின்னா ஒரு காதலன் காதலன் உரையாடல். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த தொகுப்பை இங்கே தந்திருக்கின்ற கண்ணன் அவர்களை வாழ்த்தி
சிவனி சதீஷ் அவர்களுக்கு நன்றி.
இந்த நடன் பார்த்தீங்கன்னா, இப்போது யாராவது எங்கிட்ட கவிதை புக்கு விற்குன்னு அவர் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் நம்ப மாட்டேன். ஏன்னா கவிதையுடைய காலம் முடிந்து விட்டது. அப்போது நம்ம புதுசாக சிந்திக்கணும். புதுசாக என்ன பண்ணணும், என்ன செய்தேன் என்று சொன்னால், மொத்தம் தேவதையை நமக்கு அந்த முதல்ல இந்த தேவதையை நமகையிலிருந்து மொத்தம் 17 கவிதைகள், 18 கவிதைகள் பண்ணியிருக்கேன். 18 கவிதைகளையும் எல்லாமே நீங்கள் நான் அந்த இதெல்லாமே நான் ஃபேஸ்புக்கில் போட்டு ஆயிரக்கணக்கானவர்கள் ரசித்து லைக் செய்த கவிதைகள் தான். அதில் என்ன பண்ணியிருப்பேன்னா, அவ்வளோ கவிதையும் சேர்த்து ஒரு கதையாக்கியிருப்பேன். தேவதை நமகையில் வந்து பேசிகிட்டே போவேன். என்னுடைய வாழ்க்கை வரலாறை, தன் வரலாறை பேசி பேசி போவேன். கடைசியில் தான் தெரியும் அதை நான் யாரை தேவதைன்னு சொல்கிறேன்னு புரியும். அது அடுத்து பார்த்தீங்கன்னா மலைங்கிற கவிதையாக இருக்கட்டும், ஒவ்வொரு கவிதையையும் ஒரு சிறுகதை மாடலில் கொடுத்தேன். அப்போ அந்த கதை தான் மக்கள் மத்தியில் ரசிக்கும், வேற வழி இல்லை. கவிதையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்றால் அதை 17 + 1 18 கதையாக்கியிருப்பேன். அந்த 18 கதையும் சேர்த்து படித்தால் அங்கே அதை முழுசாக படித்து முடிக்கும்போது, ஒரு 2 தடவை 3 தடவை படிக்கும்போது ஒரு புதினத்துடைய, ஒரு நாவலுடைய ஒரு வித்தியாசமான ஒரு மைண்ட் தோணும். அதை வந்து நான் ஒரு முக்கியமான ஆள்கிட்ட உணர்ந்தேன். என்னுடைய புத்தகத்தை படித்தவர் எனக்கு ரொம்ப பேசினாங்க என்கிட்ட. அவர் பேசியதில் என் கவிதையிலிருந்து ஒரு 4-5 வரி அன்று தென்பட்ட போது தான் என் கவிதை உண்மையிலே அதை அவரை பாதிச்சிருக்குது, நான் நினைத்த இலக்கை அடைந்திருக்கிறேன் என்பதை உணர்ந்தேன். நான் நினைத்த இலக்குன்னா ஒரு சிறுகதை, 18 சிறுகதை, அதை கவிதை மாடலை சொல்லி, அதை ஒரு அழகாக சொல்லி, அந்த புதினமாக முடியக்கூடிய நேரத்தில் அவங்களோட மனசை பாதிக்கிறது என்பதை நான் அதை உணர்ந்து கொண்டேன். மிகவும் நன்றி நண்பரே.